திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் செண்டலங்காரன்.
தாதளவி நறவராப் பரிமளத்தொடு செவ்வி சார்ந்து தண் இலைய ஆகி சஞ்சரீகம் சஞ்சரிக்கும் முன்பு அருணோதயத்தினில் தழையவிழும் அப் போது அளவிலாத நறு மலர் கொய்து தாதைகை புனை புனித மாலை சூடி புரிகுழல் மணத்தொடும் அளித்ததிரு மகளை எப்பொழுதினும் காக்க வள்ளை. காது அளவினும் சென்று உண்கண்ணார் தண்புனல் கலந்து ஆட அணுகும் அளவில் கதிர்முலை முகட்டு அருண மணிவெயிலும் நித்திலக் காழ்குலாம் நிலவும் நிமிர. சீதளக் கமலமுகை அவிழும் நண் பகலினும் சேதாம்பல் முகுளம் மலரும் திருமுக்குளப் புதுவை நகர் வாழ வாழ்வு பயில் செண்டலங்காரன் அருளே.
பொருளுரை: வள்ளைக்கொடி போன்ற காதின் அளவினும் நீண்டு சென்ற, மையுண்ட கண்ணுடைய மகளிர், குளிர்ந்த நீரில் ஒன்று கூடிக் குளிப்பதற்கு அணுகுவர். அவர்களின் ஒளிகொண்ட மார்புகளின் உச்சியில் அணிந்த செம்மணிக் கலங்களின் செவ்விய மணிவெயிலும், முத்துமாலையின் ஒளி குலாவிய நிலா போன்ற ஒளியும் பரவும். அவ் ஒளிகளால், குளிர்ந்த தாமரை மொட்டு மலர்கின்ற நடுப்பகலிலும், செவ்வாம்பல் மொட்டு மலரும். அத் திருமுக்குளம் எனப் பெயர் பெற்ற நீர் நிலையுடைய திருவில்லிபுத்தூர் வாழ்வதற்காக, அங்கேயே தங்கி வாழ்கின்ற செண்டலங்காரப் பெருமானின் அருள், மகரந்தம் கலந்து தேன் வற்றாத மணத்தோடு. பருவச் செவ்வியும் சார்ந்திருக்கும் மலர்கள். அவை குளிர்ந்த இலைகளுடன் கூடி இருக்கும். அவற்றில் வண்டுகள தேன் உண்ணச் சுற்றிச் சுற்றி வரும். அதற்கு முன்பாகவே வைகறைச் செங்கதிரால் மொட்டு விரியும் அந்த நறிய மலர்களைக் கொய்து வருவார் பெரியாழ்வார். பின்பு தம் கையால் புனித மாலையைத் தொடுத்து, இறைவனுக்குச் சூட்டுவதற்காக வைப்பார். இறைவனுக்குரிய அம்மாலையை அவர் திருமகள ஆண்டாள் எடுத்து, தன் சுருண்ட கூந்தலில் சூடிக் கண்ணாடியில், தான் இறைவனுக்கு மணாட்டி ஆவதற்குத் தகுதி வாய்ந்தவளா என்று அழகு பார்ப்பாள். மீண்டும் இருந்தபடி வைத்து விடுவாள். அவளின் சுருண்ட கூந்தலின் இயற்கை மணத்தொடும் அண்ணலுக்குச் சூடத் தருவாள். அத்திருமகளை எப்போதும் காப்பாற்றுக.